யாழ்ப்பாணம் கோண்டாவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் France பாரிஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மனோன்மணி பூதப்பிள்ளை அவர்கள் 11/4/2025 வெள்ளிக்கிழமை அன்று பிரான்சில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னையா பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான விஸ்வலிங்கம் தெய்வானை பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற பூதப்பிள்ளை அவர்களின் ஆசை மனைவியும், சோதிநாதன் சத்தியநாதன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், காலம் சென்றவர்களான மகேந்திரம் ரத்னசிங்கம் குணலிங்கம் மற்றும் செல்வரட்னம் ஜெயந்தன் ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான சிவஞானம் விசாக பெருமாள் பொன்னையா நாகரத்னம் சரஸ்வதி திரவியராஜா மற்றும் கமலாம்பிகை ராசபவானி ராசமலர் கௌரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சுபாஷினி விஜிதா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், ஜஹானா சந்தியா சரணியன் சபேதா லக்ஷ்மிதா ஜெபீசன் ஆகியோரது ஆருயிர் அப்பம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.